சொல்லாமலா கூப்பிட்டு அக்கா சொன்னாங்க. என்னத்த காப்பி போட்டிருக்கீங்க? நல்லா தானே போட்டேன். நல்லா போட்டீங்க. என்னத்த நினைச்சு போட்டீங்களோ தெரியல. விடுடி அமலா, இதுக்கே பெரிய சண்டையாக்குற. எம்மா நீ சும்மா இருமா. இப்பெல்லாம் உடனுக்குடனே எல்லாத்தையும் கேட்டணும், இல்லைன்னா அவ்வளவுதான். காப்பியில அவ்வளவு சர்க்கரை போட்டு வச்சிருக்கீங்க. இல்லையே, காஃபில நான் 2 ஸ்பூன் தானே போட்டேன். என்னத்த போட்டீங்களோ தெரியல. என் மேல கோவப்பட்டு அவ்வளவு ஸ்பூன் அள்ளி போட்டீங்களா? நான் காப்பி டேஸ்ட் பண்ணி பார்த்து தான் உன்கிட்ட கொடுத்தேன். ஆஹா, நல்லா டேஸ்ட் பண்ணீங்க. உங்களுக்கு மட்டும் சர்க்கரை கம்மியா போட்டு எனக்கு சர்க்கரை கூட போட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏன் அமலா போய் சொல்லணும்? சர்க்கரை கரெக்டா போட்டு கொண்டு வந்தேன். அக்கா தான் குடு, நான் போய் கொடுத்துட்டு வரேன் அமலாட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் எங்க சொன்னேன்? நீ தான் போய் குடுன்னு சொன்ன. நீங்க தானேக்கா சொன்னீங்க காப்பியை கூட நானே எடுத்துட்டு போறேன்ட்டு. காப்பியில சர்க்கரைய நான் தான் கலந்தேன் நீ சொல்றியா? அப்படி சொல்லலக்கா, நீங்க எடுத்துட்டு போறேன்னு சொன்னீங்களே அதை தான் சொன்னேன். என்ன நீ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு காப்பு வைக்கலாம் நினைக்கிறீங்களா? நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அமலா, நீ ஏன் நினைச்சு பேசிட்டு இருக்காத. ஏன் உனக்கே தெரியாதா காப்பி டீ தான் நான் நல்லா போடுவேன்ட்டு? இது வரைக்கும் நான் போட்ட காப்பிலாம் நீ குடிச்சதே இல்லையா? எனக்கு என்னமோ அக்கா தான் சர்க்கரை கூட போட்டாங்களோன்னு தோணுது. என்ன சுதா கடைசியில சில ஏன் பேரை இழுக்கிற? ஆமாக்கா, நீங்க பண்ண வேலை தான் அது. எனக்கு நல்லா தெரியும், நான் குடிச்சு பார்த்தேன். அதுல எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க தான் எடுத்துட்டு போனீங்க, நீங்க தான் கலந்துருப்பீங்க. ஹெல்ப் பண்ண வந்தேன் பாரு, என்னையே சொல்லுவ நீ. அழிய என் மேல தூக்கி போடலாம்னு நினைக்கிறியா? வேண்டாம் விடுங்க, இப்போதைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தான் தப்பு பண்ணேன்ட்டு அம்மா நினைச்சிட்டு இருக்கா. நான் இது அக்கா பண்ண தப்பு தான்ட்டு எல்லாருக்கும் தெரியணும்ல. திரும்பி ஏன் மேலே சொல்ற? என்ன பல்லுன்னு சொல்லிட்டல? என்ன நீ, இது உங்க வேலை தானா? ஓ, நீங்க பார்த்த வேலை தானா அது? வீட்டுக்கு வந்தப்ப உங்ககிட்ட கோவமா பேசினல, அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டீங்களா? நம்மளா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசுறீங்களா? என்னத்த நீங்க இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க ஒன்னும் பேசாம? இல்லம்மா. என்னத்த இல்லம்மா நொல்லம்மா? அமலா விடு, இப்ப எதுக்கு காப்பிக்காக இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்க? நானே உடம்பு முடியாம படுத்து கிடந்து இப்போதான் ஏதோ பரவாயில்ல. எதுக்கு திருதிப்புன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? எதுவும் வேண்டாம் சரியா? அம்மா இதெல்லாம் சும்மா விடக்கூடாதும்மா. இதுக்காக இப்படி பண்ணாங்க, என் மேல என்ன கோவம், அதுக்குதான். காப்பி போட்டவங்கள போய் கேளு. என்னைய பாத்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? இல்ல இல்ல, சுதா நீ கரெக்டா தான் இருப்பாங்க. ஒரு 2-3 அடி தான் அழுத்தி சொல்லிட்டாங்களே, கரெக்டா தான் போட்டேன்ட்டு. எல்லாமே நீங்க பண்ண வேலை தான். நீ அதானே இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பாப்பீங்க. ஆமா ஆமா, நான் தான் பாப்பேன். அம்மாக்கு முடியல பாக்கணும்னு சொல்லி நான் வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். எங்க அம்மாக்கு எல்லா வேலையும் நீங்க பாக்கணும் உங்களை கூப்பிட்டாங்களாக்கும். இல்ல உங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, மாமியார் கூட முடியலமா வந்து என்ன ஏதுன்னு பாருமான்ட்டு. பாத்துட்டு தானே போக சொன்னாரு. அம்மா பாத்துட்டீங்களா, என்ன ஏதுன்னு கவனிச்சிங்களா, வீட்டுக்கு போனீங்களான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சிண்டு முடிச்சிட வேலையெல்லாம் பாக்குறீங்க. வேணாம் அமலா விடு, சண்டை வேண்டாம். ஒரு காஃபி வேணா எடுத்துட்டு வரேன். முன்னாடி இவன் நேரம் சண்டை போட்டுருக்கும் போது அமைதியா இருந்துட்டு இப்போ உட்காந்துட்டு உனக்கு காப்பி எடுத்துட்டு வந்துமான்ட்டு பொறுமையா கேட்டு நீ நல்லவன் பேர் எடுக்கலான்னு பாக்குறியா? இந்த நல்லவங்கிற பேரே எனக்கு தேவையே இல்லை. நான் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. போதும், எல்லாம் நிப்பாட்டுங்க. ஒரு காப்பிக்காக இவ்வளவு சண்டையாக்கும். இப்ப ஏன் அமலா இப்பெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க? அம்மா விடி விடுனா கேக்குறியா நீ? என்னைய சொல்லுமா நீ? அக்கா உங்க மருமக தான். உங்களை திட்டுறதை விட்டு என்னைய திட்டிடுது. வீடுன்னு சொல்லிட்டே அமலா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான் உனக்கு. நீ சொல்லிட்டேமா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான் உனக்கு. இதுக்கு மேல எனக்கு என்னம்மா மரியாதை? இனிமே நான் இங்க இருக்க விரும்பலம்மா, நானே என் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன்டி இப்பெல்லாம் பேசுற? என்ன சொன்னேன்? சண்டை எதுக்கு? எதுக்கு இப்பெல்லாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க தானே சொன்னேன். எனக்காக பேசினாலும் பரவாயில்ல, பண்றவங்களை விட்டுட்டு என்ன நீ வாயை முடுங்குற. மேல அங்கேயே எங்க இருக்கணும். அதான் ரெண்டு மருமகம் இருக்காங்களே, அவங்களே பாத்துக்கிட்டோம். இது புள்ளங்குட்டிங்க இருக்கு, அதுங்களை விட்டுட்டு நான் உன்னை பார்க்க வந்தேன் பாரு. ஏ விடுடி, நான் தெரியாம சொல்லிட்டேன் அம்மா. இதுக்காக உனக்கு இவ்வளவு புணக்காயிருச்சு? உனக்கெல்லாம் இல்லாமா, இதுக்கு மேற்கொண்டு நான் இங்க இருந்தேன்னா என்னால எல்லாருக்கும் சண்டை வந்துடும். வேண்டாம், நான் இப்பயே வீட்டுக்கு கிளம்புறேன். அப்பா போறப்பே சொல்லிட்டு போனார்ல, வந்ததுக்கு அப்புறம் போமான்னு. இப்ப ஏண்டி கிளம்புற?
சாயந்தரம் வரைக்கும் இருப்பேன்னு பார்த்தா வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துல கிளம்புறேங்கிறியே. உங்க மருமகளை ரெண்டு பேரும் பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன். அழு வைக்காதாமலா, இரு சாயந்தரமா போலாம். ஒன்றும் அவசியம் இல்லை, அதான் நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, நல்லா பாத்துக்குவீங்க எங்க அம்மாவை. நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. இருடி, நான் இன்னும் நாளைக்கு வரேம்மா, போயிட்டு வரேன். அமலா போவாதடி. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா வந்த என் மகளை ஒரு அரை மணி நேரம் கூட வீட்டுல உட்கார உள்ள இந்தவள அதுங்காட்டி சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்க. நான் என்ன பண்ணேன்? உங்க பொண்ணு அவ பாட்டுக்கு போனானா நான் தான் காரணமா? உங்க சின்ன மருமக இருக்கால, அவள்கிட்ட போய் கேளுங்க. என்னைய பார்த்து சொல்லிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் பொதுவாக தான் பேசுறேன், யாரையும் நான் காரணம் காட்டி பேச உள்ள முடியல. உதவி பண்ண நானும் வந்தேன் பாத்தீங்களா, என்னைய சொல்லணும். யாரும் எனக்கு உதவி பண்ணவே வேண்டாம். நான் தனியா வந்ததுக்கு அப்புறம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களே என்னைய. ஆமா ஆமா, உங்களை தான் பிடிச்சி இது பண்றாங்க. போங்க, இங்க இருக்கையில என்னைய தான் சொல்லணும். உண்மையை நல்லா கவனிச்சுக்கணும் பாத்துன்னு வந்தேல, வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கு. நான் வேலையை விட்டுட்டு நான் இங்க வந்தேன் பாத்தீங்களா, என்னைய தான் சொல்லணும். இப்ப இருந்து இப்ப வரைக்கும் எப்ப பார்த்தாலும் என்னைய தான் நீங்க குறை பேசிட்டே இருப்பீங்க. சுதா மருமகளை தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. யாரையும் தூக்கி வச்சு கொண்டாடல. ஏக்கா இப்பெல்லாம் பேசுறீங்க? உங்களே உடம்பு முடியாம இருக்காங்க, அவங்க கிட்ட மேற்கொண்டு எயிட் எட்டுலாம் பேசாதீங்க. உன்கிட்ட நான் பேசவே இல்லை, நீ வாய மூடு. நான் வந்தது என் தப்பு தான். நான் என் வீட்டுக்கே கிளம்புறேன். அங்க போய் கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும். இங்க உங்களுக்காக வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். அத்தை, இப்ப நீ என்ன சொல்ல போற? ஏதாவது பேசிட்டு கோவப்பட்டு போயிட்டா அடுத்து நீ என்ன சொல்லணும்? நான் ஒன்னும் சொல்லலத்த. நீ எவ்வளவுதான் என் மேல கோவப்பட்டாலும் என்னதான் பழி போட்டாலும் உங்களுக்கு உடம்பு முடியலன்னு நான் பார்த்துதான் ஆகணும். நல்லா பாக்குறீங்கம்மா, என் பொண்ணை துரத்தி விட்டீங்க. நான் எந்த துரத்தி விட போறேன்? ஏன் என்னை பத்தி தெரியாதா உங்களுக்கு? உங்களை பத்தி தான் நல்லா தெரியுது. என்ன சொல்லணும்? நம்ம 10 நிமிஷம் நிம்மதியா இருக்க விடுங்க, போங்க. சரி த, உங்களுக்கு எது காப்பி வேணுங்களா? என்னது திரும்பி காப்பியா? காப்பினாலதான் பிரச்சனையே வந்துச்சு. வேண்டாவே வேண்டாம், பாட்டுக்கு படுத்து கிடக்குறேன், நீ போ. சரி தா, விடுங்க, இதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. நல்லா ஊருக்கு போச்சுன்னா உங்க நினப்பா தான் இருக்கும். திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ண பாருங்க. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், போ. போறதையும் போற, அந்த கப்பையும் எடுத்துட்டு போ. சரி தா. வந்தது வந்தா என் பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு என்னைய பார்க்க வரா. அவளை போய் இப்படி பேசி துரத்தி விட்டாங்களே. என்ன சாதாரணமா ஒரு காப்பி கேட்டதுக்கு சக்கரையாலேயே போடுவாள்க இவளுக. எப்பா எனக்கு வாச்ச மருமகளாம் ரொம்ப மோசம்தான். அந்த காலத்துல என் மாமியார் நல்லா பயந்து போய் கிடந்தேன். மாமியார் ஒண்ணுன்னா என்னங்கத்தானே போய் கேட்போம். அடிக்கடி காப்பி கேட்கும், டீ கேட்கும், எல்லாமே கேட்கும், போட்டு கொடுப்போம். ஆனா இப்ப என் மருமகளாம் இன்னும் சொல்றாப்புல இல்ல.
அம்மா.
கதிர் குரல் மாதிரியே இருக்கு, நினைச்சு ஒரு மாதிரி ஆயிடுவான். வேண்டாம், அவனுக்கு தெரிய வேணாம்.
என்னம்மா உடம்பு எப்படி இருக்கு இப்ப?
ம், பரவாயில்லப்பா.
ஏமா திருதுப்புன்னு உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு உனக்கு? கரெக்டா கரெக்டா போறியா இல்லையாம்மா?
ஏதோ போடுறேன்.
ஆமா இப்பெல்லாம் பேசுற, அதான் நான் இருக்கேன், சுதா இருக்கா?
நல்லா இருக்கீங்க போங்க.
என்னாச்சுமா உனக்கு? ஏன் இது வரைக்கும் சுதா உன்னை நல்லா பார்த்தது இல்லையா? இப்ப ஏன் இப்படிலாம் பேசுற? சரி அதை விடு, எங்க அமலா பாப்பா எங்க?
அவளா வீட்டுக்கு போயிட்டா.
என்னம்மா சொல்ற? அப்பா இங்கிறத சொல்லி அனுப்புனாரே, நான் வர வரைக்கும் அமலா அங்கதான் படுக்க சொல்லியிருக்கேன், இங்கதான் இருக்க போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னாரே.
பொண்டாட்டி பண்ண கூத்துக்கு அவ என்ன பண்ணுவா? ஐயோ போச்சு, இவங்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோம். ஐயோ உளறு வாய் சும்மான் இருக்குதா, எல்லாத்தையும் சொல்லிட்டேனே.
என்னம்மா சொல்ற? சுதா அது சண்டை போட்டாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
என் பொண்டாட்டினாலதான் அமலா கோச்சிட்டு போயிட்டான்னு சொன்னீங்க. எங்க நான் இப்பயே சுதா கூப்பிடுறேன்.
அச்சோ, இவங்க கூட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சனே.
சுதா, சுதா.
ஆ சொல்லுங்க.
அமலா ஏன் கோச்சிட்டு போனா? ஏன் என்னாச்சு?
அதுவா தெரியலையே.
என்ன தெரியலங்கிற? அம்மா இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
உன்னாலதான் அமலா கோச்சிட்டு போயிட்டாலுமே. நீ என்ன பண்ணாவல?
ஒண்ணுமே சொல்லலைங்க. ஒன்னும் இல்லப்பா, விட்டு ஏதோ மறந்த வாக்குல ஏதோ தப்பா சொல்லிட்டேன்.
சரிம்மா, அப்ப அமலா எங்கம்மா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா இவ்வளவு சீக்கிரம் அவ போக மாட்டாளே. இன்னும் பெரிய அண்ணி வேற வந்துட்டாங்களாமே, அப்பா சொன்னாரு. இங்க அவங்களே காணா.
இவன் என்னன்னா என்ன விசாரிக்க அந்த மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கானே. அவ வீட்டுக்கு போயிட்டாப்பா.
ஏன் அவங்களுக்கு என்னாச்சு?
வீட்டுல ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பிட்டா.
அவங்க மொத்தம் யாருமே உண்மையை சொல்ல மாட்டீங்க. ஏமா, நானும் தங்கச்சியை பார்த்து ரொம்ப நாளாவது. உன்னைய பார்த்துட்டு தங்கச்சி விசாரிச்சு போலான்னு வந்தா நான் வரங்காட்டியும் அவ வீட்டுக்கு கிளம்பிட்டா.
இல்லப்பா, திரும்பி அவ இங்க வராமையா போயிட போறா. இப்போதைக்கு அவளை பாத்துக்கலாம், நீ கடைக்கு கிளம்பு போ. அப்பாட்ட ஏதோ கல்யாண பில்லுன்னு சொன்னியாமே, நீ போய் கடையை பாருப்பா போ.
அப்படியா? ஆ சரிம்மா, நான் கிளம்புறேன். நீ உடம்ப பார்த்துக்கோமா, எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா?
ஆ சரிப்பா. ரொம்ப தலை வலிச்ச மாதிரி மயக்கமா வந்துச்சு, இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ சரிம்மா, இப்போ நான் கடை கிளம்புறேன். கடைக்கு போயிட்டேன் சுதா, நீ இருந்துட்டு அம்மா கவனிச்சுட்டு வீட்டுக்கு போ.
ஆ சரிங்க. ஆ நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. இருங்க, சாப்பிட்டு போவீங்க.
இல்லை, நான் கடையிலே சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லைங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு போலாம் இருங்க.
பரவாயில்ல, அங்கே கடையிலே ஏற்கனவே கும்பலாக தான் இருக்கு, கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க, பார்த்து போங்க. அவட்ட என்னத்த சொன்னீங்க? உளறிட்டே வரா. அதான் என்ன உளர்னீங்க? பாதி தான் சொன்னேன். ஏன் தான் இப்படி? அவரே கடையில வேலை அதிகமா இருக்குன்னு இருப்பாரு. அவட்ட வேற எதை சொன்னீங்கன்னா அப்புறம் அவர் என்ன நினைப்பாரு? எனக்கு உடம்பு பரவாயில்ல, நீ வேணா வீட்டுக்கு கிளம்பு. இல்லை நான் இருக்கேன். பையன் இப்பதானே சொல்லிட்டு போனாரு, இருந்து கவனிச்சுட்டு வான்ட்டு. பேத்தி ஜோதியெல்லாம் வர டைம் ஆச்சு, பாதி தான் செஞ்சு கொடுத்துருவா, அதான் ரெண்டு பேர் பார்த்து வாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆ சரிம்மா. சாரிம்மா. ஏன் இப்போ சாரி கேட்குறீங்க? இல்லைம்மா, எனக்கு அப்பவே தெரியும் காப்பியில் நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், விடுங்க அத்தை. எனக்கு அப்பவே தெரியும் புஷ்பா பற்றி, அதான் இப்படி போட்டிருப்பான்னு நினச்சேன். எதுவும் நினச்சிக்காதம்மா. எதுவும் நினச்சிக்கலத்த. நான் புஷ்பாக்கா வேற ஒன்று சொன்னாங்க, நீங்கள் தான் அவங்கள மதியானம் சமைக்க சொன்னீங்களாமே. என்னது நானா? இல்லையே, அவ தான் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னா. சரி ரசமும் துவையில அரைச்சுன்னு சொன்னேன். உங்ககிட்ட வந்து என்ன சொன்னா? கிட்ட வந்து நீங்க சொன்னீங்களா அவங்கள தான் சமைக்க சொல்லி. பாவி பாதகத்தி, இவ கொஞ்சமா திருந்திருப்பான்னு நினைச்சேன், அப்படியே தான் இருக்கா போல இருக்கு. சரிங்க அத்தை, உங்களுக்கு என்ன சமைக்கட்டும்? இதை பத்தி இதை பேச வேணாம் அத்தை, விட்டுருங்க இதோட. ஆ சரிம்மா, ஏதோ வாய்க்கு போறதா சமைச்சிடு. நான் சொன்ன மாதிரி ரசமும் துவையில அரைச்சிடு. ஆயுதா ஃப்ரிட்ஜில் நிறையா இருக்கே, செஞ்சரே. மாமா சாப்பிடுவார்ல, முட்டைகோஸ் தான் மாமா சாப்பிடுவாரு, அதே செஞ்சிரியா? சாம்பார் வச்சு முட்டைகோஸ் செஞ்சிரேன் அத்தை. உங்களுக்கு வேணா ரசம் வச்சிடறேன். ரெண்டு பேருக்கு எவ்வளோ சமைக்கிற? உனக்கு சேர்த்து சமைச்சிரு, நீ இங்கே சாப்பிட்ரு. ஆ சரி அத்தை. இப்போ நீ என்ன நினைக்கிறியோ அதே சமைச்சிரு. ஆ சரி அத்தை, நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்க. ஆ சரிம்மா. எங்களுக்காக தான் வரைஞ்சி கட்டிட்டு நான் போய் வேலை பார்த்தேன் பாரு. நீ சொல்லணும், நான் பாட்டுக்கு இங்கே இருந்திருக்கணும், நான் போயிருக்கவே கூடாது. சரி, அப்படியே உண்மை தெரிஞ்சிச்சுன்னு வெளியே வந்துட்டேன். நல்ல வேலை, இல்லைன்னா அவ்வளோதான். இருந்தாலும் அந்த சுதா என்னைய மாட்டி விடுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆவி பாதகத்தி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா உண்மையை. சரி, முன்னதான் கவனிக்கலாம் மாமனார் மாமியாரை, இனிமேட்டாவது நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன் பாரு என் மனசுல. அதுதான் ரொம்ப தப்பு. இனிமே மாமனார் குடும்பத்துல யார் எதுக்கா இருந்தாலும் எந்த விஷயத்துக்கு நம்ம போவே கூடாது. போனோம் நம்மளதான் அவமானப்படுத்தி விடுவாங்க. மாமியாரை விட இந்த பப்பி மாமியார் எவ்வளவோ தேவலாம். எனக்காக ஒரு 15,000 ரூபாய்க்கு புடவையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. உங்களுக்கு முடியலன்னா கூட போய் பார்க்கலாம். இனிமே என் மாமியாருக்கு எது வேணா ஆகட்டும், நான் போகவே மாட்டேன். என்ன எதுன்னு கூட கேட்க மாட்டேன். எப்படியோ வந்தாச்சு. எப்பா நம்ம வீட்டு வேலையே அதிகமா இருக்கு, இல்ல அதுங்களுக்கு வேற நான் வேலை பார்க்கணுமாக்கும், பொழப்பு இல்ல. எப்படியாவது மாமியார் நல்லபடியா பேசி அது போட்டு நகையை வாங்கிட்டலான்னு பார்த்தா இப்போதைக்கு முடியாது போல இருக்கு. சரி விடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
என் கட்டின புருஷனுக்காவது ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? நான் வேற அவங்க அம்மா வீட்டில் இருப்பேன்ட்டு அந்த ஆள் அங்கே போயிட்டானா? ஆஹா, இப்போதைக்கு என்னடா சொல்றது? அந்த ஆள் வேற ஏண்டி எங்க அம்மா விட்டு வந்தேன்னு கேட்பானே, என்னத்தடா சொல்றது? சரி, நம்மளே ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். இப்படி அந்த ஆள்கிட்ட கோவமெல்லாம் பேசக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக தான் பேசணும். ஹலோ.
ஆ சொல்லுடி புஷ்பா, அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
உங்க அம்மா தானே ரொம்ப நல்லா இருக்காங்க.
என்னடி சொல்ற? உடம்பு முடியல தானே, இப்ப நல்லா இருக்காங்கிற? நீ கவனிச்ச கவனிப்புல எங்க அம்மா எல்லாம் சரியாயிட்டாங்களா?
ஆமா போயா.
ஏன்டி இப்படி சலிப்பா பேசுற? என்னாச்சு? என்னடி பண்ணி வச்ச?
நான் ஒன்றும் பண்ணல, அவங்க தான் என்னை இல்லாத போலதான் பேசி
பேசி என்ன சொன்னாங்க?
வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்னது, வீட்டுக்கு வந்துட்டியா? நீ என்ன பண்ண?
யா, உங்க அம்மா போய் கேப்பியா இல்ல உங்க அண்ணியை போய் கேப்பியா? உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து நீ என்ன பண்ணேன்னு கேக்குற? நீ என்னை பார்த்துக்கு லட்சணமாக்கும்.
உன் லட்சணம் தான் நல்லா தெரியுமேடி. ஏதாவது வேலையை பார்த்துட்டு இருப்ப நீ, அதான் அவன் வீட்டை விட்டு போன்னு சொல்லியிருப்பாங்க. என்ன பார்த்த? என்ன செஞ்ச நீ?
என்னயா என்னை பார்த்தா உனக்கு கொழுப்பா தெரியுதா? என்னயா நக்கலா சிரிச்சிட்டே நான் தான் என்ன பண்ண மாதிரி சொல்ற? என்ன கொழுப்பு இருக்கு உனக்கு? நேர்ல வாயா உனக்கு இருக்கு.
இல்லடி.
என்னயா இல்லடி? அப்படியே மலுப்பெல்லாம் நினைக்காத சரியா? சிரிச்சதெல்லாம் போன்ல கேட்காமையா இருக்கு? அவளை மரமண்டை நினைச்சிட்டியா நீ? வீட்டு ஆளுங்களுக்கும் உன் தொங்கச்சிக்கும் இதே தான் வேலையாக்கும். எப்ப பார்த்தாலும் என்னைய காரணம் காட்டி எதையாவது சொல்லிட்டு இருக்கிறது.
என் தங்கச்சி அம்மாலாம் வந்தாளா? நல்லா இருக்காளா?
உன் தொங்கச்சினாலையும் உங்க சின்ன நிச்சுதா இருக்காங்கல்ல, அவங்கனாலதான் பிரச்சனை பெருசா வெடிச்சிருச்சு.
என்ன பிரச்சனை சொல்லாமே நீ பாட்டு பேசிட்டே இருக்கியே.
ஏ, நான் சொன்னதான் தெரியுமா? தங்கச்சியை பத்தியும் உன் அண்ணியை பத்தி உனக்கு தெரியாதா?
உன் ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், உன்னைய பத்தியும் தெரியும். எனக்கு என்னமோ சந்தேகம் உன் மேலதான் இருக்கு. நீ தான் ஏதோ தப்பு பண்ணிருக்க, நீ தான் ஏதோ பண்ணிருக்க.
பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
ஆயாலே ஒத்துக்கிட்டியே.
என்னயா பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேங்கிற? நேர்ல வா பேசிக்கலாம் வா.
வேலை கொஞ்சம் வேலை இருக்கு, கடை வேலையை முடிச்சுட்டு அப்படியே அம்மா பார்த்துட்டு வரேன் வீட்டுக்கு.
உங்க அம்மா பார்க்க போன காலை உடச்சிருவியாமா. நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரணும்.
உங்க அம்மாக்கு உடம்பு முடியாது, நான் தானே பார்க்கணும். நீ கோவத்துல வந்தீங்கன்னா நான் என்ன பண்றது?
ஏன் அவமானப்படுத்தினா உனக்கு வருத்தம் இல்லையா? ஆகாதவங்க வீட்டுக்கு நீ போய் முன்னாடி நிக்கணுங்கிற?
நான் எங்க முன்னாடி போனேன்? நீ தானே முத போன.
எங்கேயும் போவேணாம். உன் ஆத்தா வீட்டுக்கும் போவேணாம், நேரா நம்ம வீட்டுக்கு வா.
சரி, நம்ம வீட்டுக்கே வரேன், போனை வச்சிரு.
ஆ, போனை வை. நான் போன்ல நேரில் சொல்றேன், அதை சொல்றதை நம்பாம உங்க அம்மா வீட்டுக்கு போறான் அந்த ஆளு. அந்த ஆளுக்கு இருக்கு. உங்க அம்மா வீட்டுல என்ன பேசுனாங்களோ எல்லாத்துக்கும் வட்டி முதலுமா அந்த ஆளுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்.